அனைவரும் வாழ்க வளமுடன். இன்று ஆடி செவ்வாய் மாலை வேளை எச்சில் பொறுக்கி ஆறுமுகசாமி சித்தர் கோயிலில் தியானம். சித்தர் கோயிலின் அழகான அமைதி. ஆடி மாத காற்று வீசி எழுப்பும் சத்தம் தவிர அங்கு ஒரே அமைதி, நல்ல அமைதி, தியானத்திற்கு ஏற்ற அமைதி. இந்த அமைதியான சூழலில் நாம் தியானம் ஏற்றி தியானத்தில் லயிக்கலாம், சித்தருடன் பேசலாம். சித்தர் பேசினால் நம் மனதால் கேட்கலாம். விராலிமலையில் சித்தரை அடையாளம் கண்டு கோட்டையூருக்கு கொண்டு வந்து கோயில் எழுப்பி பல ஆயிரம் மக்கள் பயன்பெறச் செய்தவர். சித்தரின் நல்லாசி பெற்றவர், சித்தரின் அன்புக்குரிய சீடர். அவருக்கு நம் கோடான கோடி நன்றி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஆண்டவனாய் வந்தவரே ஆறுமுகசாமி. கோட்டையூரில் எழுந்தருளி சாதுக்களுக்கும் சன்னியாசிகளுக்கும் தியானம் புரிவோருக்கும் வாழும் சித்தர்களுக்கும் அருள் புரியும் ஆறுமுகசாமி. அனைத்து பக்தர்களுக்கும் அருள் புரியும் ஆறுமுகசாமி. சித்தர்களும் சன்னியாசிகளும் சாதுக்களும் தியானம் புரிவோரும் அனைத்து பக்தர்களும் தேடி வரும் ஆறுமுகசாமி. நண்பர்கள், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரும் சித்தரின் ஆசி பெற்று வாழ்க வளமுடன்.